நீங்க ஒன்ஸ் ஒரு கடன் ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து அதிகமா வாங்குனீங்கன்னா பிறகு அந்த நாடு சொல்லதான் நீங்க கேட்டாகணும் அப்படின்றதான் இயற்கை நியதி.
சரி.
பட் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இதை கொஞ்சம் பாலிஷ்டா பண்ணுவாங்க.
ஆமா.
ஜனநாயகத்தை நாங்க வளர்க்கிறோம், ஜனநாயகத்தை நாங்க காப்பாத்துறோம். உக்ரைன் அப்படின்றது மைதானம், அங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கிறது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும். இன்னைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேரடியா பேசிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இந்த LGBTQ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஜெண்டா. ஆனா இதை ஊக்கப்படுத்தி இந்த இயக்கத்தை வளர்க்கறது அப்படின்றது வேற. அதற்காக கோடிக்கணக்கான நிதி வந்து ஒதுக்கீடு செய்யும். நம்ம ஜனநாயகத்தோட ஒரு அடிப்படையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடித்தளமே அணி வேற அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் தான். அந்த தேர்தல்ல இன்னொரு நாட்டோடைய நிதி உதவி எதுக்கு தேவை அப்படின்ற கேள்வி எழுது. தலைமை தூதருங்க கிராசிட்டின்னு ஒருத்தர் இருந்தார், இப்ப மாறிட்டாரு. அவரெல்லாம் ஓப்பனாவே நம்மள இது பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அமெரிக்காவுடைய சித்த விளையாட்டுகள்ல இதுவும் ஒண்ணுதான். அவர் வந்து சும்மா நஷ்டம் அடையக்கூடிய ஒரு இதை வாங்குறதுக்கு ஒரு முட்டாள் கிடையாது. இன்னைக்கு எக்ஸ் தளத்தை தான் அவங்க எஃபெக்டிவா பயன்படுத்துறாங்க. ஊடகத்துக்கிட்ட அவங்க பேட்டி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ட்ரம்ப் ஒரு பதிவை போட்டா இல்ல எலான் மஸ்க் ஒரு பதிவை போட்டா 5 நிமிஷத்துல கிராமத்துல இருக்கக்கூடிய என்னை வந்து ரீச் ஆகுது. இன்னைக்கு அவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் அவங்க கையில வச்சிருக்காங்க. எல்லா ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதாரம் ஒண்ணு வீழ்ச்சி அடையுது, இல்ல தேங்கி அங்கேயே நிக்குது. 1% 0.5% அவங்க குரோவே பண்றாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அரசியல்ல பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது இந்தியாவையும் பாதிக்காம இல்ல, நிறையவே பாதிப்புகள் இருக்கு. குறிப்பாக அமெரிக்க அரசு சொல்லியிருக்கக்கூடிய நிதி சார்ந்த விவரங்கள்ல இந்தியா குறித்த ஒரு தகவல் இருக்கு. அது இந்தியாவில பெரிய அளவுல பேசுபொருளாக மாறி இருக்கு. அது குறித்து நம்முடைய பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் இந்திய ராணுவ முன்னாள் அதிகாரி திரு மேஜர் மதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயன்.
சார், இப்போ அமெரிக்க அரசுல வந்து நிதி சார்ந்த விவரங்கள் வெளியான உடனே, குறிப்பாக டாஜ் வந்து அதை வெளியிட்ட உடனே வந்துட்டு நிறைய பேசுபொருள்களாக அது மாறி இருக்கு. முதல்ல இது என்ன நிதி, எதற்காக இந்தியாவுக்கு தரப்பட்ட நிதி, அமெரிக்க தரப்புல என்ன தகவல் சொல்றாங்க?
அதாவது ட்ரம்ப் அவர்கள் 3 முறை இதை பத்தி பேசினாரு. இந்தியா ஒரு வளமான நாடு, இந்தியா நமக்கு இறக்குமதி வரி அதிகமா விதிக்கக்கூடிய நாடு, பல அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில செயல்படவே முடியல. இப்படிப்பட்ட நாட்டுக்கு வாக்குப்பதிவு அதிகப்படுத்துறதுக்கு 21 மில்லியன் டாலர், கிட்டத்தட்ட 800 கோடிக்கும் அதிகமான பணத்தை ஏன் கொடுத்தீங்க? ஏன் நம்ம நாட்டுல வாக்குப்பதிவு அதிகப்படுத்துறதுக்கு ஏன் இதை செலவு பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி அவர் வைக்கிறார். இது அவங்க உள்நாட்டு பிரச்சனையில வைக்கிறார்.
ரெண்டாவது முறை பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த நிதி எதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, இதை வந்து அவங்க இருக்கக்கூடிய அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வரதுக்கான காரணத்துக்காக இதை கொடுத்திருக்கலாம் அப்படின்றாரு. அப்போ பிரதமர் மோடி அவர்கள் இல்லாம வேற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காரணத்துக்காக தான் இதை கொடுத்திருக்காங்க அப்படின்றத அங்க சொன்னது. அதன் பிறகு இது பெரிய சர்ச்சையாச்சு, நம்ம எல்லாம் பார்த்தோம். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா டுடேல ஒரு இதை வெளியிட்டிருக்காங்க. இது ட்ரம்ப் எலான் மஸ்க் அவர்கள் அமைப்பு இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுபடி எடுத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து வாய் தவறி இந்தியான்னு சொல்லிட்டாரு, ஆனா இந்த நிதி வந்து பங்களாதேஷுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்ட்டு. பங்களாதேஷ்ல வாக்குப்பதிவு அந்த நாட்டோடைய கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு அம்பந்தோட்டை துறைமுகம் இன்னைக்கு சீனா கையில தான் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, பாகிஸ்தானுக்குமே அந்த மாதிரி நிறைய கடன் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்படுறோம் சார்.
பட் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆமா, பாகிஸ்தான், கென்யா இது அதிகமா கடன் வாங்கியிருக்கு, மாலத்தீவு இருக்கிறதுல அதிகமா கடன் வாங்கியிருக்கு. நீங்க ஒன்ஸ் ஒரு கடன் ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து அதிகமா வாங்குனீங்கன்னா பிறகு அந்த நாடு சொல்லதான் நீங்க கேட்டாகணும் அப்படின்றதான் இயற்கை நியதி.
சரி.
பட் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இதை கொஞ்சம் பாலிஷ்டா பண்ணுவாங்க. ஜனநாயகத்தை நாங்க வளர்க்கிறோம், ஜனநாயகத்தை நாங்க காப்பாத்துறோம், ஜனநாயகத்துக்காக இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்ப இந்த டாஜோடைய ஆடிட் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இவங்க செலவு பண்ணதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு சொல்ற, ஈராக்ல இந்த 15 வருட காலம் சிவில் வாருக்கு அப்புறம் அந்த நாடு எந்த நிலைமையில் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்ப அடிப்படையா ஒரு நாடு உதவணும் அப்படின்னா உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிப்படை தேவைகளை தான் அவங்க உதவணும்.
ஆமா.
ஆனா இவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $50 மில்லியன் வந்து தெருக்கூத்து போன்ற நாடகங்கள் அங்க கொண்டு வந்து அந்த மக்களுடைய சந்தோஷப்படுத்துறோம், அதுக்காக நாடகங்களை நடத்தணும் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லாஜிக்கா எங்கேயுமே செட் ஆகல. இது யாராவது இப்ப கேட்டாங்கன்னா நமக்கு சிரிப்பு தான் வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க பண்ணிருக்காங்க. ஜனநாயகத்தை வளர்க்கிறோம், ஜனநாயகத்தை இது பண்றோம் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த LGBTQ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஜெண்டா. இப்போ ஒருத்தர் ஒரு தனிநபர் அவருடைய மனநிலை ஏதோ மாறுது, அதுக்காக இருக்கிறது வேற. ஆனா இதை ஊக்கப்படுத்தி இந்த இயக்கத்தை வளர்க்கறது அப்படின்றது வேற. அதற்காக கோடிக்கணக்கான நிதி வந்து ஒதுக்கீடு செய். இதை தான் இப்ப ட்ரம்ப் அவர்களும் இந்த டாஜ் அமைப்பை தலைமை தாங்கக்கூடிய எலான் மஸ்கும் சுட்டி காட்டுறாங்க. அதுல இந்தியாவுக்கு ஸ்பெசிபிக்கா இது வந்திருக்குது. $21 மில்லியன் இந்தியாவோட ஆட்சி மாற்றத்தை தான் கொடுத்தோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. அதன் பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு நாளேடு ஒரு விதை வெளியிடுது, இல்ல இல்ல அதை வாய் தவறி சொல்லிட்டாரு, இது வந்து பங்களாதேஷுக்கு கொடுக்கப்பட்டதுன்ட்டு. இந்த நிதி இந்தியாவுக்கு வந்துச்சா இல்லையா அப்படின்ற கிளாரிபிகேஷன் நிச்சயமா அரசாங்கம் கேட்டு பெறணும் அமெரிக்காட்ட இருந்து. அப்படி அது வந்திருந்ததுன்னா இது ஒரு அரசு அமைப்புக்கு வந்திருக்கா, இல்ல தனியார் அமைப்பு NGOக்களுக்கு வந்திருக்கா, இல்ல தனிநபர்களுக்கு வந்திருக்கான்ட்டு. மூணாவது, அப்படி இந்த நிதியை அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா இது எங்க செலவிடப்பட்டுச்சு, எப்படி செலவிடப்பட்டுச்சுன்றது இது வேணும். இது இல்ல அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா நம்ம ஜனநாயகத்தோட ஒரு அடிப்படையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடித்தளமே அணி வேற அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் தான். அந்த தேர்தல்ல இன்னொரு நாட்டோடைய நிதி உதவி எதுக்கு தேவை அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ இதை எப்படி இவங்க கிளாரிஃபை பண்றாங்கன்றதை பார்த்துட்டு நம்ம ஃபர்தரா அதை கமெண்ட் பண்ணலாம்.
Okay sir. இப்போ இதுல என்னன்னா தேர்தல் நிதி அப்படிங்கிறது வந்து அபிஷியலா வரல அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்றீங்க. அவங்க சொல்றது வந்து கொடுத்துருக்கோன்றாங்க, பட் அது அபிஷியலா அன்அபிஷியலான்றதை அவங்க எந்த இடத்துலயுமே சொல்லல.
இல்ல, கண்டிப்பா அபிஷியலாவோ அன்அபிஷியலாவோ இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் இது ஒரு வங்கி கணக்குல தான் போய் சேர முடியும். ஏன்னா யூஎஸ்ஐடுன்றது அவங்க அரசாங்க கருவூலத்துல இருந்து கொடுக்கறது. இது ஏதோ ஒரு கேஷா கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது உளவுத்துறை மூலியமா வந்திருந்ததுன்னா அது கேஷா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிச்சயமா இது அக்கௌண்ட் கிரெடிட் தான் ஆயிருக்கணும். அது எந்த அமைப்புக்கு, தனிநபரா இல்ல ஒரு என்ஜிஓவா இல்ல பல என்ஜிஓக்களா இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியா இல்ல அரசாங்கமா அப்படின்றது அவங்க டீட்டெயில் கொடுக்கும்போது நிச்சயமா வந்துடும். அதோட டீட்டெயில் தெரிஞ்சிடும்.
இப்ப நிறைய குளோபல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அமெரிக்காவோடும் இந்தியாவோடும் பல உலக நாடுகளோடும் வந்து ஒரு தொடர்புகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு உண்டு. இப்ப ஜார்ஜ் சோரஸ் மாதிரியான நபர்கள் வந்து நாடாளுமன்றத்துல, இந்திய நாடாளுமன்றத்துல ஜார்ஜ் சோரஸுடைய பெயர்லாம் சொல்லப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான நீங்க சொல்ற மாதிரி இன்வெஸ்டர்ஸும் கூட இதுல இணைந்திருப்பாங்களா சார்? அதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா அமெரிக்கா தன்னுடைய நிதியை கொடுக்கறது நேரடியா அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு என்ஜிஓ கொடுப்பாங்க, அந்த இல்ல ஒரு அரசு அமைப்பு, இந்த மாதிரி டெமோக்ராட்டிக் ஃபாரம் சொல்லி கூட இந்த மாதிரி பேர் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த என்ஜிஓக்கள் எல்லாமே அமெரிக்காவுடைய நிதியுதவி பெறக்கூடிய என்ஜிஓக்களா தான் இருக்கும். இப்ப பங்களாதேஷ்ல நடந்த ஆட்சி மாற்றம் இது உலகத்துக்கே தெரியும் அமெரிக்கா தான் செஞ்சதுன்னு. ஏன்னா அதே ப்ரொஃபசர் யூனிஸுக்கும் அந்த மாணவர் அமைப்பை சேர்ந்த சில மாணவர்களுக்கும் பாராட்டு விழா எடுத்தாங்க பைடன் அரசாங்கம். அங்க கட்டி பிடிச்சி அரவணைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். பில் கிளின்டன் ஃபவுண்டேஷன்ல ஒரு பெரிய விழாலாம் எடுத்தாங்க. சோ இது இன்னைக்கு இருக்க சமூக ஊடகங்கள்ல இதெல்லாம் பெரிய ஒரு மறைச்சு பார்க்கக்கூடிய ஒரு கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் கிடையாது. இது ஓப்பனா தான் பண்றாங்க அவங்க.
ஆனா வங்காளதேசத்துல பண்ணது வந்து சைனாவுக்கு எதிராவா அல்லது இந்தியாவுக்கு எதிராவா?
இப்போ இந்தியால இல்ல, அது அடிப்படையா பாத்தீங்க அப்படின்னா சீனாக்கு ஒரு செக் வைக்கணும்னு தான். அங்க ஒரு ராணுவ மையம் அப்படின்றது வேணும். இது இன்னைக்கு நேரத்துல ரொம்ப வருடமா அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ராணுவ மையம் அங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் அந்த சென்ட் மார்டின் தீவுகள்னு சொல்லக்கூடிய அந்த தீவுகள், அதோடைய கண்ட்ரோல் அவங்களுக்கு வேணும்னு பார்த்தாங்க. அந்த கண்ட்ரோலை கொடுத்தாங்க பங்களாதேஷ். ஷேக் ஹசீனா அந்த காலகட்டங்களை கொடுத்திருந்தாங்கன்னா ஒரே நேரத்துல சைனாவுடைய பகையும் இந்தியாவோட பகையும் அவங்க சம்பாரிச்சிருப்பாங்க. அது அந்த நாட்டுக்கு வேற விதமான பாதிப்புகளை கொடுத்திருக்கும். அதை அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வராங்க. கொடுக்க முடியலன்னா உன்னை ஆட்சி விட்டு மாற்றம்னு சொல்லி அவங்க மிரட்டினாங்க. அதையும் அந்த தேர்தல் காலத்துல அவங்க சொன்னாங்க. கடைசியா அந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றது நடந்திருக்கு. பட் இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டுல நீங்க அவ்வளவு சீக்கிரம் இந்த மாதிரியான ஒரு ஆபரேஷன் எல்லாம் பண்ணிட முடியாது. பட் இதற்கான அட்டம்ஸ் இவங்க பண்ணிருக்காங்க. ஜார்ஜ் சோரஸ் நேரடியா நான் வந்து என்னுடைய சொந்த பணத்தை செலவு எதுக்கு பண்ணணும் ஜார்ஜ் சோரஸ்? அது 1 ரூபா 2 ரூபா கிடையாது, $3 பில்லியன் செலவு பண்றாரு, 20,000 கோடி ஒரு தனி மனிதர் செலவு பண்றாரு ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படையான காரணங்கள் வேணும். அவர் தன்னை பிலந்திராபிஸ்ட்னு சொல்லி என்னைக்குமே இவங்க ஊடகங்கள் சொல்றாங்களே தவிர அவர் சொன்னது கிடையாது.
அவர் வந்து ஒரு பழைய பேட்டிலாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து என்ன கடவுளா ஃபீல் பண்றேன், ஒரு கடவுள் நினைச்சா எதை வேணா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி நபர்கள் இன்னைக்கு இந்தியாவுடைய தேர்தலில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்ற போது, இந்தியா கடந்த ஒரு 10-12 வருடம் எடுத்திருக்கக்கூடிய ஜியோ Political ஸ்டாண்ட், நாங்க எந்த நாட்டை சார்ந்தும் இருக்க மாட்டோம், எங்களுக்கு என்ன தேவையோ அந்த பாதையை நாங்க வகுத்துக்கிட்டு போவோம் அப்படின்றது ஒண்ணு. வந்து ரெண்டு இதா பார்க்கலாம் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை. நேரு அவர்களுடைய காலத்துல நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட், அணி சாரா நாடுகள் அதோட கூட்டமைப்புக்கு தலைவரா நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம இருந்தோம்.
ஆமா.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுன்னு பாத்தீங்கன்னா மல்டி அலைன்மெண்ட், எல்லாரு கூடயும் எங்களுக்கு உறவு இருக்கும். இன்னைக்கு கத்தார் கூட உறவு இருக்கு, ஈரான் கூட உறவு இருக்கு, சவுதி கூட உறவு இருக்கு, ஈரானுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய எதிரி நாடான இஸ்ரேல் கூட நமக்கு உறவு இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காட்டையும் உறவு இருக்கு, ரஷ்யாட்டையும் உறவு இருக்கு. ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்றத நாம ஒதுங்கி இருக்க மாட்டோம், எல்லா நாடுகளோடையும் நம்ம உறவை வந்து வலுப்படுத்துவோம்னு சொல்லி தான் இந்த கடந்த ஒரு 10-12 வருடங்களா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 நாடுகளுக்கு எந்த இந்திய பிரதமருமே போனது கிடையாது. இன்னைக்கு நம்ம போய் அந்த ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் பண்றோம் அப்படின்ற போது இது இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ ரியாலிட்டி.
ம்.
இது அமெரிக்காவுக்கு ஒத்து வராது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 2023 இந்தியாவுக்கு ஒரு கடுமையான அழுத்தம் கொடுத்தாங்க. அதை திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ரஷ்யா பயணம் போயிருந்த போது சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு வந்து ரூமுக்கு உள்ளேயும் சரி பப்ளிக்காவும் பிரைவேட்டாவும் அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்துச்சு. அது என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது நிறுத்துங்க, ரஷ்யாவுக்கு எதிரான நிலையை எடுத்து உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு.
ம்.
நீங்க இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இன்னைக்கு நீங்க ஐநா சபையில 100 நாடுகள் ஆதரவு தெரிவிச்சாலும், இலங்கை போன்ற சிறு சிறு நாடுகள் ஆதரவு தெரிவிச்சாலும், இந்தியா ஒரு நாடு தனியா ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நிலையை எடுத்திருந்தாருன்னா அது ஒரு பேசும் பொருளாகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஜனத்தொகை கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதை இந்தியா மறுத்ததுக்கான விளைவு தான் இந்த ஜார்ஜ் சோரோஸோடைய இன்வால்மெண்டா இருக்கட்டும், இல்ல அமெரிக்க அரசாங்கத்தோடைய பைடன் அவர்கள் ஒரு வருடம் முன்னாடி கூப்பிட்டு மோடி அவர்களுக்கு ஸ்டேட் ஆனர்ஸ் கொடுக்குறாரு. அவருடைய பதவி காலத்துல, அமெரிக்க அதிபர் பதவி காலத்துல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் பதவி காலத்துல கொடுக்க முடியும்.
ம்.
அதுல பாரத பிரதமர் கொடுக்கிறாரு. அது பாரத மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். அதே நாடு இன்னைக்கு 2023 நம்ம கிட்ட அவங்க எப்படி நடந்துகிட்டாங்க, அவங்களுடைய தலைமை தூதருங்க கிராசிட்டின்னு ஒருத்தர் இருந்தார், இப்ப மாறிட்டாரு. அவரெல்லாம் ஓப்பனாவே நம்மள இது பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அமெரிக்காவுடைய சித்த விளையாட்டுகள்ல இதுவும் ஒண்ணுதான். இப்ப பைடன் போன பிறகு ட்ரம்ப் அவர்கள் இதை ஒரு அவரோட அரசியல் கமிட்மெண்ட் அதை கொடுத்தாரு, இதை சிஸ்டத்தை நான் மாத்த போறேன் அப்படின்ட்டு. அதற்கான விளைவுகள் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் அதிகமான விஷயங்கள் வரும், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்ப இதுல வந்துட்டு அமெரிக்காவில இருந்து நிறைய பேர் வெளியேற்றப்படுறது அப்படிங்கிறத தாண்டி அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் எதிரான ஒரு நிலை எடுக்கிறாங்க. அப்ப அமெரிக்கா வந்து உலக அரங்குல வந்து தனிமைப்பட வாய்ப்பு இருக்கா சார்? அந்த மாதிரியான ஒரு திசை நோக்கி தான் அது போயிட்டு இருக்கு.
இல்ல, வாய்ப்பே கிடையாது.
ம்.
அமெரிக்காவை சார்ந்துதான் பல நாடுகளுடைய பொருளாதாரம் இருக்கு. அமெரிக்காவை நீங்க எப்படி தனிமைப்படுத்த முடியும்? உலகத்தோடைய மிகப்பெரிய சந்தை அமெரிக்கா.
அப்ப அமெரிக்கா தன்னுடைய கையில இருக்கக்கூடிய அந்த பிடியை இருக்குதா சார்?
உலகத்தோடைய கரன்சி டாலர். கண்டிப்பா அவங்க இப்ப அவங்க டேர்ம்ஸை ரீகாலிபரேட் பண்றாங்க. அதாவது அவங்க நாட்டோ அப்படின்ற போது நாட்டோடைய பொறுப்பா அவங்க இருக்காங்க. இப்ப நீங்க ட்ரம்ப்போடைய இதை நல்லா அரசியலை நல்லா கவனிச்சீங்கன்னா, அவங்க ட்ரம்ப் ஆதரவாளர்கள் இவங்க சார்பா இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம உலகத்தோடைய வல்லரசா கடந்த ஒரு 80 வருடமா நம்ம தான் இருக்கிறோம்.
ஆமா.
அந்த வல்லரசா இருந்த காரணத்தினால பல பிரச்சனைகளை நம்ம பிரச்சனைகளை வந்து தலையில வச்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு உக்ரைன் ரஷ்யா போர், வளைகுடால நடக்கக்கூடிய ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனையும். ஆனா நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான அடிப்படை கட்டமைப்புகள் இன்னைக்கு சிதைஞ்சிட்டு இருக்கு. இதே மாதிரி போயிருந்ததுன்னா அமெரிக்கா வல்லரசா இருக்க முடியாது. அப்ப நம்ம உள்நாட்டுக்குள்ள நிறைய சீர்திருத்தங்கள் இருக்கு, வெளியில இருக்கிற பிரச்சனையை அவங்கவுங்க பார்க்கலான்றதான் அந்த கான்செப்ட் வந்து அவங்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே அதை தான் பேசினாங்க. இப்ப இதே தான் எக்ஸாக்ட்லி நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
ஐரோப்பிய யூனியனுக்கு இவங்க சொல்றாங்க, உங்க பாதுகாப்பை நீங்க பாருங்க, எங்களுக்கு ரஷ்யா எதிரி கிடையாது, எங்களுக்கு அவங்களுக்கு நடுவில் கடல் இருக்கு, எங்க பாதுகாப்பை எங்களால பாத்துக்க முடியும், உங்க பாதுகாப்பை நீங்க முன்னெடுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம். இதுக்கு முன்னாடி நாட்டோ லீட் பண்ணுச்சு, அமெரிக்கா தான் லீட் பண்ணுச்சு.
ஆமா.
3 வளைகுடா போர்லயுமே அமெரிக்கா தான் போய் லீட் பண்ணுச்சு.
உண்மதான்.
பிரான்ஸோட வளைகுடா போர் 3ல பிரான்ஸோடைய ராணுவம் ஒரு 3000 பேர் இருந்தாங்க, யூகேயோட ராணுவம் ஒரு 5000 பேர் இருந்தாங்க.
சரிங்க.
அங்க வந்து 80,000 1 லட்சம் பேர் கிட்டத்தட்ட அமெரிக்க ராணுவத்தினர் இருந்தாங்க. இப்ப அவங்க அதுல இருந்து வெளியில வராங்க, பாலிசியை மாத்துறாங்க. இப்போ அந்தந்த நாட்டுடைய பாதுகாப்பு அந்தந்த நாட்டுடைய கடமை, நாங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நீங்க அந்த அளவுக்கு செலவு பண்ணி ஆகணும், ஃப்ரீயா எதுவும் கொடுக்க முடியாதுன்ட்டு. அமெரிக்கா ஃப்ரீயா எதுவும் கொடுத்தது கிடையாது, அது வேற விஷயம். ஸோ அந்த பாயிண்ட்ல எல்லா நாடுகள்கிட்டையும் அவங்களுடைய உறவை வந்து ரீகாலிபரேட் பண்றாங்க. அதுல அவர் முக்கியமா யூஸ் பண்ணக்கூடியதுன்றது நம்ம கஸ்டம் டியூட்டின்னு சொல்லக்கூடிய டாரிஃப். இந்தியா வந்து நீங்க எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடிக்கு நம்ம அதிகமா ஏற்றுமதி செய்யறோம், இறக்குமதி கம்மியா பண்றோம். இப்ப அவர் கேட்கக்கூடியது ஏன் எங்களுக்கு இதா இருக்கக்கூடியது, நீங்க வரி விதிச்சா நானும் வரி விதிப்பேன் அப்படிங்கிறாரு. இப்ப அதுக்குண்டான டைம் நமக்கு முடிஞ்சு போச்சு. அதாவது ஒரு 20 வருட காலம் கிட்டத்தட்ட நம்மளுடைய நிறுவனங்கள் கிட்டத்தட்ட நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ ஆட்டோமொபைல் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு டாட்டாவா இருக்கட்டும் மகேந்திராவா இருக்கட்டும் இந்த வளர்ச்சியெல்லாம் சந்திக்கிறாங்கன்னா வெளியில இருக்கக்கூடிய காம்படிஷன் நம்ம லிமிட் பண்ணி வைக்கிறோம்.
ஆமா.
இப்ப நாளைக்கு அமெரிக்கா நிறுவனங்கள் வருது, டெஸ்லா வருதுன்னா நீங்க காம்படிஷன் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது இன்னைக்குனாலும் என்னைக்கா ஒரு நாள் நடக்க தான் போகுது. நீங்க குளோபல் காம்படிஷனை ஃபேஸ் பண்ணாதான் உங்களுடைய தரம் உயரும், காசு கொடுத்து வாங்கக்கூடிய கன்சியூமருக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய காசுக்கான தரமான பொருள் கிடைக்கும். இப்ப அதை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிறோம். ஓகே, இல்ல வெளிநாட்டு கம்பெனி ஹார்லி டேவிட்சனுக்கு 140% வரி இருந்துச்சு, ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணணும்ட்டு.
ம்.
இப்ப அவர் அது முடியாதுங்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஃப்ரிக்ஷன் வந்து இது எதிர்பார்த்ததுதான். இதற்கான திட்டம் நம்ம கிட்ட இருக்கு. இனி கம்ப்ளீட்டா நாங்க வந்து ஏற்றுமதி மட்டும்தான் நம்ம செய்வோம் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவுடைய நிறுவனங்களுக்கு இறக்குமதி மார்க்கெட்டை இந்திய மார்க்கெட்டை நாங்க ஓப்பன் பண்ண மாட்டோம்னு நம்ம சொல்ல முடியாது. அதை ஒரு காலம் கடத்தி ஒரு 20 வருடம் கிட்டத்தட்ட நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம். அதை இப்போ அது நம்ம ரியாலிட்டிக்கு வந்துதான் ஆகணும்.
இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து முதல் முறை அதிபரானவர் கிடையாது. 2வது முறை அதிபரா இருக்கிறார். போன முறை அவர் ஆட்சியில இருந்ததுக்கும் இந்த முறைக்குமே அவர் முரண்படுறாரா? போன முறை செய்யாததை கூட இந்த முறை வந்து ரொம்ப கடுமையா செய்ய நினைக்கிறாரா?
இல்ல, அவரை பத்தி ஒரு பிம்பம் என்ன கிரியேட் பண்ணிருக்காங்கன்னா, எல்லாமே லோக்கல்ல இருந்து எல்லா ஊடகத்திலயுமே அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு பிசினஸ் மேன், அவர் வந்து குடுக்கல் வாங்கல மட்டும்தான், அவருக்கு வந்து பெரிய உலக அரசியல்லாம் தெரியாது.
எஸ்.
கண்டிப்பா கிடையாது. அவர் பிளானோட தான் இருக்காரு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் முறை அரசியலுக்கு அவர் அரசியல் இதுக்கு அவர் அதிபரா வரும்பொழுது அவருக்கு வந்து அமெரிக்கா வந்து நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்தியாவோட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமா அரசாங்க ஊழியர்கள் இருக்கக்கூடிய நாடு. விகிதத்தை சராசரி விகிதத்தை எடுத்தீங்கன்னா ரொம்ப கவர்மெண்ட் வந்து பியூரோகிராட்டிக் ப்ராசஸ். நம்ம ஒரு இடத்துல போய் ஒரு பட்டா வாங்கணும்னா 10 இடத்துல சுத்தி வந்தாதான் முடியும். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் இது. அது வந்து அவருக்கு தெரியாது, நெட்டிகிரிட்டிஸ் தெரியாது. அவர் எடுத்தங்க ஓத்தன்னு பேசுவாரு, ஆனா அங்க செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் அதை செயல்படுத்த முடியாது, இந்த சட்டம் இப்படி இருக்குன்னுவாங்க. இந்த முறை அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இந்த முறை அவருடைய கேபினெட், அதாவது அவருடைய சகாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல அவருக்கு லாயலா இருக்காரா, அவருக்கு வந்து நம்பிக்கையானவரா அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாம்ப். காஷ் பட்டேலா இருக்கட்டும், மார்க்கோ ரூபியோவா இருக்கட்டும், மைக் வால்ஸா இருக்கட்டும், துல்சி கபார்ட் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே தன்னோட நம்பிக்கையான ஆளா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவங்களுடைய திறமை என்ன, அவங்களுடைய அரசு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதை பார்த்து தான் அவர் வந்து இப்ப இது கொண்டு வந்திருக்காரு. ஸோ ட்ரம்ப் ரெண்டாவது நீங்க ஃபர்ஸ்ட் அந்த 4 வருட ஆட்சியில கடந்த 2 வருட ஆட்சி, அதாவது 19-20 அவர் சைனா வைத்த அந்த கோவிட் வலையில மிகப்பெரிய அளவுல சிக்கினார். அன்னைக்கு எல்லா அரசாங்கங்களுமே மாறிச்சு. ட்ரம்போட தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு கோவிட சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்ட்டு. வேக்சினுக்கு அவரே எதிராக இருந்தார். இன்னைக்கு உலகமே சொல்லுது வேக்சின் லாபி இருக்குது, வேக்சின் ஒரு தவறான ஒரு இது, ஃபைசர் நிறுவனம், பில்கேட்ஸ் போன்ற தனிநபர்கள் இதனால கெயின் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஓப்பனா பேசுறோம். அன்னைக்கு அதை சீனாவுடைய சைனீஸ் வைரஸ்னு அவர் சொன்னபோது அமெரிக்க அதிபருடைய எக்ஸ்தலம் முடக்கப்படுது அன்னைக்கு இருந்த ட்விட்டர். ஸோ இன்னைக்கு வந்து அவர் வேற பவர்ல இருக்கிறார். அவருடைய பாப்புலாரிட்டியா இருக்கட்டும், அவருடைய செனட்டோடைய இன்ஃபுளுயன்ஸா இருக்கட்டும், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்ஸ்ல இருக்கட்டும், அவர் சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விஷயம் தெரிஞ்சவங்க. ஸோ இந்த முறை அவருடைய அணுகுமுறை அப்படின்றது அமெரிக்கா வரலாற்றுல அப்படின்றது பார்க்கும்போது உலக வரலாற்றையுமே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட்ல நம்ம போயிட்டு இருக்கோம் போது அது ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு.
தன்னுடைய தோல்விக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு திரும்ப அதை வந்து சரி பண்ண நினைக்கிறார் ட்ரம்ப். அப்படி எடுத்துக்கலாமா சார் அதை?
இல்ல இந்த முறை அது ஒரு பகுதி இருக்கு. தன்னுடைய தோல்விக்கு அவருடைய கம்யூனிகேஷனா இருக்கட்டும், இன்னும் அவர் கம்யூனிகேஷன் ஸ்டைல மாத்தல, அவர் தான் பேசுறாரு.
Okay. Okay.
ஆனா இந்த முறை என்ன டிஃபரன்ஸ்னா, அந்த ஒரு விஷயத்த முதல்ல பிரச்சனையாக்கி அதன் பிறகு அதை உலகம் முழுக்க எல்லாரும் பேசி பிறகு அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு மூவ் பண்றாரு. இப்போ ஐரோப்பாவை பத்தி அவர் ஆரம்பிச்சு வச்சார். ஐரோப்பா பாதுகாப்புக்கு அமெரிக்கா தான் செலவு செஞ்சுட்டு இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே அவங்களுடைய ஜிடிபியில பொருளாதாரத்துல 5% பாதுகாப்புக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினார். அதன் பிறகு ஐரோப்பிய நாடுகள், தொலைக்காட்சிகள் எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. பிறகு அவருடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அங்க அனுப்புறாரு.
Okay.
அங்க அனுப்பிச்சு அவரு இதுவரை பேசாத ஒரு உலக தலைவர்கள் அப்படி பேச மாட்டாங்க, அந்த அளவுக்கு கடுமையா ஐரோப்பிய நாடுகளை சாடினாரு. அதன் பிறகு ஐரோப்பா அவசர அவசரமா விவாதம் பண்ண ஆரம்பிச்சாங்க. முந்தநேத்து கூட ஒரு ஸ்கை News சொல்லக்கூடிய ஒரு ஜெர்மன் தொலைக்காட்சி பார்க்கும்போது அவங்க வந்து இல்ல நாட்டோடைய கதை முடிஞ்சு போச்சு, நாட்டோட ஆயில் முடிஞ்சு போச்சு, இனி என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த பேச்செல்லாம் முடிந்த பிறகு இப்ப ட்ரம்ப் போய் ஐரோப்பிய யூனியன்ட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறார். சோ தன்னுடைய எதிராளிய முதல்ல உளவியல் ரீதியா அவங்கள மட்டுப்படுத்தி அதற்கு உண்டான எக்கோ சிஸ்டம் அவர் வச்சிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் காணாம போயிட்டாங்க. இந்தியாலையும் இதே நிலைமை தான் நடக்க போகுது.
ஓகே.
இன்னைக்கு எக்ஸ் தளம் அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு எலான் மஸ்க் ஏன் வாங்கினாருன்றதுக்கு நான் என்னோட சேனல்ல ஒரு காணொலி போட்டிருந்தேன். அவர் வந்து சும்மா நஷ்டம் அடையக்கூடிய ஒரு இதை வாங்குறதுக்கு ஒரு முட்டாள் கிடையாது. இன்னைக்கு எக்ஸ் தளத்தை தான் அவங்க எஃபெக்டிவா பயன்படுத்துறாங்க. ஊடகத்துக்கிட்ட அவங்க பேட்டி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ட்ரம்ப் ஒரு பதிவை போட்டா இல்ல எலான் மஸ்க் ஒரு பதிவை போட்டா 5 நிமிஷத்துல கிராமத்துல இருக்கக்கூடிய என்னை வந்து ரீச் ஆகுது. இன்னைக்கு அவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் அவங்க கையில வச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு அவருடைய ஸ்டைல் அப்படின்றது இந்த அதிரடியா தான் இருக்கும்.
ஆனா அதே நேரத்துல 50 விழுக்காடு வெறுப்பு பிரச்சாரங்கள் எக்ஸ் தளத்துல அதிகமா இருக்கு.
ஆனா அவர் தன்னை
அதுவும் ட்ரம்ப் மஸ்க் வந்து வாங்கினதுக்கு அப்புறமா 50 விழுக்காடு வெறுப்பு பிரச்சாரம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல, இப்ப என்னன்னா யார் யாரை இருக்கிறாங்கன்றதுதான் பிரச்சனை.
ஓகே.
வெறுப்பு அப்படின்றது இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணும் போதும் வெறுப்பா தான் இருந்துச்சு. அப்ப என்ன சொன்னாங்க, இந்த இடதுசாரிகள் வலதுசாரிகள்னு அந்த இருக்கும், அந்த பாலிடிக்ஸ்குள்ள நம்ம போக முடியாது.
சரிங்க.
பட் அடிப்படையா பாத்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு, அதாவது ஒரு இதை ஸ்டாட்டிஸ்டிக்கலா நம்ம பார்த்தா கூட அமெரிக்க ஊடகங்கள் CNN இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய பிபிசியா இருக்கட்டும், பிபிசிக்கு இவங்க ஃபண்டிங் பண்றாங்க யூஎஸ் சைட்ல.
ம்.
அது 1 ரூபா 2 ரூபா கிடையாது. ரைட்டர்ஸ் அது ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம், அதுக்கு இவங்க ஃபண்டிங் பண்றாங்க.
ஆமா.
ஸோ என்ன நடந்திருக்குன்னா, இந்த தேர்தல் கவரேஜ்ல ட்ரம்ப்பை பத்தி வந்த பாசிட்டிவ் News அப்படின்றது 21%, ட்ரம்ப்பை பத்தி நெகட்டிவா வந்த News அப்படின்றது கிட்டத்தட்ட 60% அதிகம்.
ம்.
இதே நீங்க கமலா ஹாரிஸ் மாத்தி பாத்தீங்கன்னா அது ஒரு News பயஸ் அங்க இருக்குது. ஸோ இப்ப இந்த தளத்தை அவங்க வாங்கி கையில வச்சுட்டு இருக்கும் போது, அது இந்த எக்ஸ் தளம் அப்படின்றது ஒரு நிறுவனத்தோடது கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா எலான் மஸ்க்ன்ற தனிநபரோடது. இன்னைக்கு அவங்க ராஜ்யம், அவங்க என்ன பண்ணணுமோ அதான் பண்ணுவாங்க.
ம்.
அதை அரசியல் ரீதியா யூஸ் பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க, வெறுப்பு பிரச்சாரத்தை அலோவ் பண்ணுவாங்கன்னா அதுவும் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்களுக்கு எதிராக இருக்கு. இப்ப அதுக்கு ஒரு கவுண்டர் பேலன்ஸா இதை கொண்டு வந்துட்டாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு அமெரிக்காவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா லைவ் News அப்படின்றது இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்ப எக்ஸ் தளத்துல தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க ஜஸ்ட் ஒரு 4-5 மாசமா பிரிண்ட் ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. எக்ஸ் தளத்துல போய் ஒரு பதிவை எடுத்து அதுல வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அதை தான் இவங்க ஸ்டோரியா போட்டுட்டு இருக்காங்களே தவிர இவங்களுடைய பழைய இதெல்லாம் இன்னைக்கு இல்ல.
ம்.
சோ அன்னைக்கு கால சூழ்நிலையில மாறும்போது அந்த அட்வான்டேஜ் அவங்க எடுக்க தான் செய்வாங்க.
இப்ப இறுதியான கேள்வி என்னன்னா, உக்ரைனை அமெரிக்கா கைவிட்டு விட்டது. அவங்களே இப்ப வந்து உக்ரைனை சாடி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒண்ணு. உக்ரைன் அதிபருடைய செலன்ஸ்கியுடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு பேசுறது. இது எல்லாமே எதை காட்டுது சார்? முழுமையாக வந்து உக்ரைன் விஷயத்துல அமெரிக்கா வந்து ரஷ்யா மாதிரி சண்டைக்கு போக தான் போகுதா கடைசியில?
இல்ல, அமெரிக்கா இந்த நிலையை ஏன் எடுக்கிறாங்கன்னா இதையும் சொல்றேன், இதுக்குமே அதே டெம்ப்ளேட்டை தான் அவங்க யூஸ் பண்ணாங்க.
ஓகே.
ஜெலன்ஸ்கியை தாக்கி பேசினது ட்ரம்ப் அவர்கள் கிடையாது. ஜெலன்ஸ்கியை முதல்ல கடுமையா தாக்குனது எலான் மஸ்க் தான். பிறகு அவர்களுடைய ட்ரம்போடைய ஆதரவாளர்கள் எல்லாமே கண்ணாபின்னான்னு பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க, ஜெலன்ஸ்கி ஒரு இது அப்படின்ட்டு. அதன் பிறகு ட்ரம்ப் சீனுக்கு வராரு. $350 பில்லியன் நான் பணத்தை கொடுத்தேன், எங்க செலவாச்சுன்ற போது அவர் சொல்றாரு, நான் $100 பில்லியன் எனக்கு எங்க போச்சுன்னு தெரியல, நீங்க உங்க ஆளுங்க கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு.
சரி.
அதன் பிறகு படிப்படியா அவர் வந்து அந்த தாக்குதல்களை வைத்துட்டே இருக்காரு. ஒரு சர்வாதிகாரி, தேர்தலை சந்திக்காத ஒரு சர்வாதிகாரின்னு அவர் கடைசியா பேசினார். அது மாதிரி ஒரு மாடஸ்ட் காமெடியன், மாடஸ்டில் சக்சஸ்ஃபுல் காமெடியன் அப்படின்னாரு. ஒரு கிட்டத்தட்ட அவருடைய பழைய ப்ரொஃபஷனா ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் தான் இருந்தாரு.
ம்.
பட் ஒரு அதிபரா இருக்கக்கூடிய ஒரு அவரை வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க. பட் அந்த அளவுக்கு அவர் தாக்குறாரு அப்படின்ற போது இப்ப அவருடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய ரெண்டு வாதங்கள். நான் பண்ணக்கூடிய செலவு, அதாவது அமெரிக்கா பண்ண செலவு கிட்டத்தட்ட 350 பில்லியன் டாலருக்கு கேரண்டி எதுவுமே கிடையாது, அதுக்கு ரிட்டர்ன் கிடையாது.
ம்.
ஆனா ஐரோப்பா கொடுத்த 100 பில்லியன் டாலர், இது நம்ம எல்லாருமே நிதி நினைச்சிட்டு இருந்தோம், அது கடனா தான் கொடுத்திருக்காங்க. அப்ப அவங்க கொடுத்த 100 பில்லியன் டாலரை போற முடிந்த பிறகு இவங்க கிட்ட இருந்து திரும்ப வாங்க முடியும், அதற்கான இயற்கை வளங்கள் உக்ரைன்ல இருக்கு.
ஓ.
நான் கொடுத்த 350 மில்லியன் டாலருக்கு, பில்லியன் டாலருக்கு எனக்கு என்ன கிடைக்குது? இதை இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு பைடன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரெண்டாவது இப்ப என்ன சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய அரிதான கனிம வளங்கள்ல 50% எனக்கு கொடு, நான் உனக்கு 350 பில்லியன் டாலர் பணம் கொடுத்தேன்ல, இப்ப எனக்கு அந்த பணம் கொடுங்கன்றாரு. அந்த அக்ரிமெண்ட்டை மறுக்கும் போது ஜெலன்ஸ்கி மேல இருக்கக்கூடிய தாக்குதல் இன்னும் அதிகமாகுது. ஒரே நேரத்துல எலான் மஸ்க் பேசுறாரு, ஜேடி வான்ஸ் பேசுறாரு, துணை அதிபர் பேசுறாங்க, இவரும் பேசுறாரு. சோ இப்ப அடிப்படையா என்னன்னா, இதை நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், உக்ரைன் அப்படின்றது மைதானம், அங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கிறது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும். இன்னைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேரடியா பேசிக்கிறாங்க, ட்ரம்ப் புதினும் நேரடியா பேசிட்டாங்க, இனி சண்டை ஓவர். அப்ப அந்த மைதானத்தை கொடுத்த உக்ரைன் அதுல ஏதாவது தனக்கு வேணும், தன்னுடைய டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்ற போது அந்த உரிமையை அமெரிக்கா கொடுக்கல.
ம்.
ஏன்னா அமெரிக்கா இல்லாம இந்த போரை அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
எழுதி வச்சுக்கங்க, அமெரிக்கா இல்லாம ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அது என்னைக்கு சேர போறது கிடையாது. இந்த கதையை நம்ம எத்தனையோ வருடமா பார்த்துட்டு இருக்கோம். ஐரோப்பிய நாடுகள் எவ்வளவு பிரிவடைஞ்சு இருக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஐரோப்பிய நாடுகளோட ஒற்றுமையெல்லாம் நம்ம இதுவும் பார்த்தோம். அரபு நாடுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அப்படின்லாம் இது ஒரு 100-200 வருஷமா பேசிட்டு இருக்காங்க. அதனால எதுவும் நடக்க போறது கிடையாது. ஸோ இந்த போரை கண்டினியூ பண்ணணும், இதை தொடரணும் அப்படின்ற போது அங்க ட்ரம்ப்போட இது வந்து ஆதரவு தேவை. அப்ப ட்ரம்ப் அந்த அந்த முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம்ன்றது ஏற்கனவே ட்ரம்ப் கையில தான் இருக்கு. அதை வந்து இப்ப அவர் பயன்படுத்திக்கிறாரு. இந்த போரை முடிச்சிட்டு இதுல ரஷ்யா இவங்க கிட்ட இருந்து எடுத்த இடம் கிட்டத்தட்ட நாட்டோட 5ல ஒரு பகுதி 20% வந்து கிட்டத்தட்ட ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. அதை எக்காரணத்தை கொண்டு ரஷ்யா கொடுக்க போறது கிடையாது. அதை ட்ரம்ப்பே சொல்லிட்டார். அவங்க போரிட்டு இத்தனாயிரம் வீரர்களை இழந்து அவங்க பிடிச்சிருக்காங்க, அவங்க எப்படி திரும்ப கொடுப்பாங்கன்ட்டாங்க. சோ இப்ப ஜெலன்ஸ்கி பண்ண பண்ண இந்த பிரச்சனையில், அதாவது அவர் பண்ணது ஒரு சரியான முடிவுன்னு நான் சொல்ல மாட்டேன். பேச்சுவார்த்தைகளை எடுத்துட்டு இருக்கலாம்.
ம்.
3 வருடத்துல நடுவுலையாவது போய் திரும்ப பேசிருக்கலாம். ரெண்டு பேரும் பேசிக்கலாம். ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பங்காளிங்க தான். சண்டை நம்ம வெளியில இருந்து பார்த்தாலும் அடிப்படையா அவங்க ஒரே ரத்தத்தை கொண்டு வச்சிருக்கக்கூடிய பங்காளிகள் தான் அவங்க.
ஓகே.
எதுவுமே பண்ணாம இந்த போர்ல வெற்றியும் பெறாம இந்த போர்ல நிலத்தையும் இழந்து இன்னைக்கு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தையும் இழக்கக்கூடிய அளவுக்கு ஜெலன்ஸ்கி இப்போ இருக்காருன்னா, இதை நம்ம ட்ரம்ப்பை வந்து தனியா பிளேம் பண்ண முடியாது.
ஓகே.
இந்த போருக்கு இதுக்கு மேல அவங்க நிதி கொடுத்தாங்கன்னா இது எங்க போய் முடியுதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான பொருளாதார தடைகள் வந்து ரஷ்யா மேல போடப்பட்டுச்சு. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, ரஷ்யா கொலாப்ஸ் ஆக போகுது, புத்தின் அவங்க சொந்த நாட்டு மக்களே கொல்ல போறாங்க, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு வேகமா வளரக்கூடிய பொருளாதாரங்கள ஒன்னா ரஷ்யா இருக்குது.
அவங்களுடைய நாணயம் ரூபிள் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சது பிப்ரவரி 24 இந்த போர் ஆரம்பிக்கும் போது 2022.
ஆமா.
இன்னைக்கு மீண்டு அந்த கரன்சி நல்லா போயிட்டு இருக்கு. ட்ரம்ப் இவர் புதினோட பாப்புலாரிட்டி அவங்க மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்கு. இப்ப இவங்க பண்ண எல்லாமே இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்கல. ஆனா தலைகீழா ஐரோப்பால வந்து மின்சார கட்டணம் கிட்டத்தட்ட 70% அதிகரிச்சிருக்கு. விலைவாசி அப்படின்றது 30% உயர்ந்திருக்கு. எல்லா ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதாரம் ஒண்ணு வீழ்ச்சி அடையுது, இல்ல தேங்கி அங்கேயே நிக்குது. 1% 0.5% அவங்க குரோவே பண்றாங்க.
இந்த போரினுடைய விளைவா இது நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
சோ இது எங்க போய், ஆமா கண்டிப்பா. ஏன்னா இப்ப ரஷ்யாட்ட தானே இவங்க ஆயில் வாங்குறாங்க, கேஸ் வாங்குறாங்க.
ஆமா.
இப்ப அவங்க நம்பி தானே இருக்கிறாங்க. இப்ப அமெரிக்கா இருந்து இவங்க வாங்குனாங்க, அமெரிக்கா இருந்து போக்குவரத்து செலவு கணக்கு போட்டு பாருங்க. அப்போ 60-70% இன்னைக்கு கேஸ் விலையை வந்து ஏற்றும் போது அந்த கேஸை எரிச்சுதான் அவங்க மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அணு உலைகளை தாண்டி அவங்க போயிட்டாங்க. இப்ப திரும்ப அணு உலைகள் வேணும்ன்றாங்க. சோ இதுல கடுமையா பாதிக்கப்பட்டது, அப்படி நேரடியா பாதிக்கப்பட்டது உக்ரைன். இதனால சார்ந்திருந்த ஐரோப்பிய நாடுகள் பலதும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, பொருளாதார ரீதியாகவும் சரி, வர்த்தக ரீதியாகவும் சரி. இப்போ இதனால என்ன கெயின் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எதிரி ஒன்றும் பெரிய அளவுக்கு வீக் ஆகல. ராணுவ ரீதியா ரஷ்யா நிச்சயமா வீக் ஆயிருக்காங்க, அது இல்ல நம்ம சொல்ல முடியாது. பொருளாதார ரீதியா அவங்க வீக் ஆகல. புத்தினோடைய அந்த வலிமை அவங்க உள்நாட்டுக்குள்ள அதே அளவுக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க பண்டமாற்று முறையில பல நாடுகளுடைய உறவுகள் வைத்து அதை அவங்க நேவிகேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் எதுக்கு போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்றதான் ட்ரம்ப்போட இது.
Okay sir.
ஸோ ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்குதோ இல்லையோ, உக்ரைனோட டேர்ம்ஸ்ல வருதோ இல்லையோ, அவங்களுக்கு பிடிக்கிற டேர்ம்ஸ்ல இருக்குதோ இல்லையோ, ஐரோப்பிய நாடுகளுடைய மனமும் வந்து ஓகேங்க இந்த அளவுக்கு லேண்ட ரஷ்யா வச்சுக்கிட்டோம், இந்த இடத்த திரும்ப கொடுக்கட்டும்ன்ற மாதிரியான இதுக்கு வந்து அதுக்கு வந்து ரிலவன்ஸே கிடையாது.
Okay sir.
ட்ரம்ப்பும் புதினும் என்ன முடிவு பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த போர் முடிவுக்கு வரும். அதை பேஸ் பண்ணி தான் போருடைய ஒப்பந்தமும் போடப்படும். இன்னும் ஒரு 2-3 மாத காலத்துக்குள்ள இது முடிவுக்கு வரும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
Okay sir. எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.